Lottery guessing நேற்று நம்ம கொடுத்ததில் ஒரு சூப்பரான மெத்தேடு நமக்கு 40 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆயிருந்தது. ஏன்னா நம்ம 40 தான் கொடுத்துருந்தோம். நமக்கு வந்து 4ஆம் நம்பர் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், ஆல் போர்டில் 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். ஒரு அருமையான மெத்தேடு, நல்ல வின்னிங் தான். ஏன்னா நேற்றைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 935 அப்படிங்கிற நம்பர் கிடச்சிது. அதுக்கு முதலையும் நமக்கு 935 தான் கிடச்சி. இதுக்கு நமக்கு அவரேஜாக கணக்கு வைக்கும்போது ஒரு சில நம்பர்கள் நமக்கு ட்ரா பேக்காக தான் கிடச்சிது கண்டிப்பாக. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு யாருடைய குழுக்கள் அப்படின்னா டிஎலுடைய குழுக்கள். ஏன்னா டிஎல் வந்து நமக்கு இன்றைக்கி ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி நேற்று வந்து நமக்கு உங்களுக்கு ஸ்ரீசக்தி வந்து நமக்கு 4ஆம் நம்பர் எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அது ஆடி இருந்தாங்க. ஏன்னா பி போர்டில் வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்த நம்பர் உங்களுக்கு 20 நாளைக்கு மேலே பெண்டிங் இருந்துச்சு, பி போர்டில் இருந்தது. சரிங்களா? நமக்கு அதை எடுத்திருந்தாங்க, ஒரு நல்ல வின்னிங் தான். அது போக 0 எடுத்தாங்க. 0 கிட்டத்தட்ட ஒரு 9 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்துச்சு, அதுவும் எடுத்திருந்தாங்க. ரெண்டு நம்பருமே நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு பெனிஃபிட்டாகவே கிடச்சிது. என்ன காரணம்னா இதில் எடுக்கப்பட்ட நம்பர் ரெண்டுமே ஓரளவுக்கு பெண்டிங் நம்பராக இருந்துச்சு. சரிங்களா? அது போக 7ஆம் நம்பர் எடுத்தாங்க. 7 நம்பர் வந்து 7 ஆல்ரெடி வந்து நமக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தான் கிடச்சிது. 3 நாளைக்கு முன்னாடி 767ன்னு கிடச்சிது. அதுக்கப்புறம் ஒரு 3 ட்ராக்கு அப்புறம் அவர் மறுபடியும் வந்து நமக்கு 7 நம்பர் கொடுத்தாங்க, 740 அப்படின்னு. ஏன்னா 9க்கு 7ங்கிற நம்பர் கிடச்சிது, 9க்கு 7 அப்படிங்கிற நம்பர் கிடச்சிது. அதே மாதிரி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 3க்கு 4 நம்ம நேற்று தான் சொன்னோம், 3ஆம் நம்பருக்கு தான் 4ஆம் நம்பர் வரும், நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள் நம்ம சொன்னோம். அதுதான் நடந்துச்சு. ஏன்னா நமக்கு நான் என்ன சொன்னேன் கணக்கில் கொடுத்தேன்னா 7 3 4 அப்படி வந்திருக்கா, அதே கணக்காக தான் நான் என்ன சொன்னேன்னா 7 6 3 4ன்னு கிடைக்கும், 6 3 4ன்னு கிடைக்கும்னு சொன்னோம். அதே மாதிரி பி போர்டில் 4 நம்பர் கிடச்சிது. நம்ம என்ன நினச்சி கொடுத்தோமோ அது நமக்கு இங்கே மேட்ச் ஆயிருந்தது. சரிங்களா? இதில் வந்து சூப்பராகவே மேட்ச் ஆயிருந்தது. பி போர்டு 4ஆம் நம்பர் மேட்ச் ஆனது எனக்கு ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா நம்ம நினச்சோம் கண்டிப்பாக வந்து 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் பி போர்டில் இருக்கணும்னு எதிர்பார்த்தோம். 3க்கு 4 தான் கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பர் நான் எதிர்பார்த்தேன். அதே தான் ஆடினாங்க. ஏன்னா 3க்கு 4 தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. அதிகமாக வந்து நமக்கு வரக்கூடிய நம்பரில் 3ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். 0 பர்டிகுலராக மேட்ச் ஆகும். காரணம் என்னென்னா 0 வந்து அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால நாளைக்கு மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி கிடச்சிது. சரிங்களா? அதுபோல் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 803 அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து உங்களுக்கு ட்ரா நம்பர் ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அதே மாதிரி 424ங்கிறது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அது போக 760 அப்படிங்கிறது நமக்கு 740, சாரி 740 அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி டிஎலோடைய 22வது ட்ரா, 20வது ட்ரானா 22வது ட்ரா போயிட்டுருக்கு. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி நாளைக்கு ஏதாவது பெண்டிங் நம்பர் வருமா அப்படின்னு கேட்டால் எனக்கு என்னமோ டிஎல் நாளைக்கு பெண்டிங் நம்பர் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சான்சஸ் இருக்குது. இதில் என்னென்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல பெண்டிங் நம்பர் என்ன இருக்குன்னு பார்த்தோன்னா ஏ போர்டில் நமக்கு இன்னையோட 9 நாளுக்கு மேலே பெண்டிங்கில் இருந்துச்சு. 1ஆம் நம்பர் வந்து நமக்கு கிட்டத்தட்ட 9 நாளைக்கு பக்கமாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி 1ஆம் நம்பர் வந்து 10 நாளாக பி போர்டில் இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 29 நாளாக பெண்டிங். இதில் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. 1ஆம் நம்பர் கண்டிப்பாக அது நாளைக்கு ஆடணும், ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து நமக்கு 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 4, பி போர்டில் 4, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 12 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இது ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது, அதிகமான பெண்டிங் நம்பர் இல்லை. அதுக்கு அடுத்தபடி நமக்கு 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 59 நாளாக பெண்டிங்கு.
பி போர்டில் 7 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 6 நாளாக பெண்டிங். இது ஒரு போர்டுனாலும் ஒரு போர்டு அதிகமாக இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. மூணாம் நம்பர் நாளைக்கு கொஞ்சம் வர மாதிரி தான் தெரியுது, பார்ப்போம். அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் வந்து ஒரு 20 நாளாக இருந்துச்சு. இன்றைக்கி எடுத்துட்டாங்க 0. 4 நம்பர் எடுத்துட்டாங்க, 4 நம்பர் வந்து எடுத்துட்டாங்க, 0 தான். சரி, அடுத்து 5 பி போர்டில் சி போர்டில் வந்து ஒரு 6 நாளாக பெண்டிங். நமக்கு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 4 நம்பர் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. நம்ம நேற்று அதான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தா வந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 41 நாளைக்கு மேலே பெண்டிங் நிற்கிது. அதே மாதிரி பி போர்டில் வந்து 23 24 நாளைக்கு மேலே பெண்டிங். இதுவும் 2 போர்டு அதிகமாக பெண்டிங் இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு 2 நாள் பெண்டிங், அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு இன்னும் கூட ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்க்குறோம். யாராவது கணக்கில் வருதுன்னு எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நமக்கு 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 2, சி போர்டில் வந்து 20. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் 6ஆம் நம்பர் இருக்குது. நாளைக்கு அது கொஞ்சம் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் 6ஆம் நம்பர் எதுவும் உங்களுக்கு கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். 6ஆம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்பு நாளைக்கு இருக்குது, கணக்கு வருதான்னு பாருங்கள். சரியா? அதுக்கப்புறம் வந்து நமக்கு 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் வந்து ஒரு 3 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 5 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு 3 நாளாக பெண்டிங். ஆல்மோஸ்ட் இதுவும் அதிகமான பெண்டிங் நம்பர் இல்லை, ஓரளவுக்கு மேட்ச் ஆயிருச்சு. ஏன்னா நமக்கு இந்த மாதத்தில் வந்து அதிகமாக பெண்டிங் நம்பர் இல்லாத நம்பர்னால் அது வந்து 7ஆம் நம்பர் தான். போன மாதமும் சரி, இந்த மாதமும் சரி. சரியா? அதுக்கப்புறம் 6ஆம் நம்பரை 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 17, பி போர்டில் வந்து ஒரு 27, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 4. இதுவும் நமக்கு 2 போர்டு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு இன்னும் கூட ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புள்ள நம்பர் ஒரு சில நம்பர் இதுவும். சரியா? அதே மாதிரி நமக்கு 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் நமக்கு ஆல்ரெடி 2 டைம் வந்துருச்சு. 1 பி போர்டில் வந்து நமக்கு இன்னும் ஒரு 7 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு 17 நாளாக பெண்டிங். இதில் ஒரு போர்டுனாலும் ஒரு போர்டு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்ப்போம் நாளைக்கு எப்படி வருதுன்னு. அதுக்கடுத்தபடியே நமக்கு 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் வந்து நமக்கு ஏ போர்டில் 21, பி போர்டில் வந்து ஒரு 16, சி போர்டில் நமக்கு இருந்துச்சு, இன்றைக்கி எடுத்துட்டாங்க. சி போர்டில் தான் இன்றைக்கி 0 இருந்துச்சு, எடுத்தாங்க, ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி நாளைக்கு என்னென்ன மாதிரியான நம்பர்கள்லாம் மேட்சாக இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்காக கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் தெரியுது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்கணும் சேம் டைம். அப்போ நாளைக்கு ஏ போர்டு என்ன வரலாம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு 3ஆம் நம்பரை நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா 3ஆம் நம்பர் கிட்டத்தட்ட நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் கிட்டத்தட்ட விட்டு 60 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் ஆயிரும். கிட்டத்தட்ட இப்போயே வந்து 59 நாளைக்கு மேலே பெண்டிங் ஆயிருச்சு. இன்றைக்காச்சும் எடுங்க அப்படிங்கிற மாதிரி தெரியல இதாக இருக்குது. கண்டிப்பாக வந்து 7க்கு 3ங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதே மாதிரி 1ஆம் நம்பர் வந்து நமக்கு இப்போ 7க்கு 1 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது 3க்கு, அதாவது 7க்கு 3, 1க்கு 7க்கு 1, இது ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஏன் 5ஆம் நம்பர் ஸ்ட்ராங் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு 4க்கு 5 தான் வரணும். அது மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். 3 4 5 அப்படி வரிசையாக வைக்கிற மாதிரி இருக்குது. ஏற்கனவே அப்படி ஒரு நம்பர் வச்சுருக்கிறாங்க, அது மாதிரி மறுபடியும் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நான் கொடுக்குறேன். இருக்கான்னு பாருங்கள்.
3 4 5 அப்படின்னு வரிசையாக வச்சுக்கிறாங்க. அது மாதிரி நமக்கு மறுபடியும் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு இன்னொரு நம்பர் 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பருக்கான சோர்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன் 8ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குன்னா அது வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 27 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் நிற்கிது. அதே மாதிரி தான் 5ஆம் நம்பரும் நமக்கு சும்மா சாதாரண இல்லை, 24 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. ரெண்டுமே ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே அதிகமான பெண்டிங் நம்பர் தான். 24ஆ 26ஆ அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ வரும் போட்டியாக இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் தான் நாளைக்கு பி போர்டில் எடுக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. இதில் முதல் ப்ரையாரிட்டி 5ஆம் நம்பர், செகண்ட் ப்ரையாரிட்டி 8ஆம் நம்பர். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர் கிடைக்குதுன்னா பாருங்கள். ஏன்னா நான் கொடுத்தா உங்களுக்கு மேட்ச் ஆகும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். என்ன காரணம்னா சும்மா ரேண்டமாக கொடுக்குறேன்னு மட்டும் நினைக்காதீங்க. நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ணி தான் நம்ம உங்களுக்கு ஒவ்வொரு நம்பரும் கொண்டு வரமே தவிர சும்மா ரேண்டமாக கொண்டு வரது கிடையாது. அது ரொம்ப நாளைக்கு நிலைக்காது. சரியா? அது முதல்ல புரிஞ்சுக்கணும். சரியா? அதனால் நம்ம வந்து ஒவ்வொரு நிறைய கணக்கு வச்சுருக்கோம், நிறைய வந்து பேப்பர்ஸ் வச்சுருப்போம், ஒவ்வொரு நாள் அப்டேட் வச்சுருப்போம். எந்தெந்த நம்பர் எப்படி எப்படி வரும், எந்தெந்த மாடுலேஷனில் வரும் அப்படிங்கிற நமக்கு அந்த கணக்கு தெரியும். தெரிஞ்சதுனால தான் கொடுக்குறோம். சும்மா ரேண்டமாக கொடுக்கணும்னு நினைக்காதாங்க. சரி, அதே மாதிரி நாளைக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு வந்து தெரிஞ்ச வரைக்கும் 6ஆம் நம்பருக்கான சோர்ஸ் இருக்கணும். என்ன காரணம் அப்படின்னா 6ஆம் நம்பருக்கான ரீசனை 0க்கு 6 தான் ரொம்ப பெஸ்ட்டான நம்பர். உங்களுக்கு நல்லாவே தெரியும். 0க்கு 1, 0க்கு 6, 0க்கு 9 இந்த மாதிரி நம்பர்கள்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இந்த 0ன்னு மேட்ச் ஆச்சு அப்படின்னா அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். மற்றபடி 4ஆம் நம்பர் வரும், 3ஆம் நம்பர் வரும், 2ஆம் நம்பர், இதெல்லாம் ரொம்ப ரேரு. ஆனால் ரொம்ப அதிகமாக வரக்கூடிய நம்பரில் 0ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 6ஆம் நம்பர், 9ஆம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ப்ளஸ் 1ஆம் நம்பர் வரும். இந்த மாதிரி நம்பர்களும் எப்பயுமே டக்கு டக்குன்னு வரக்கூடிய நம்பர் தான். இது மாதிரி மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா 0க்கு அதிகமாக வரக்கூடிய நம்பரில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். சரி, அடுத்து நமக்கு சி போர்டில் வந்து 6 அப்படின்னு எதிர்பார்த்துட்டோம். அடுத்து நமக்கு 9 நம்பர். 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன, அதே தான் சொல்கிறேன், 0க்கு 9ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தானே. நான் தான் அடிக்கடி சொல்கிறேன், 0 வந்தால் 9 நம்பர் வருங்க, மேட்ச் ஆகுங்கன்னு. ஏன்னா இந்த மாதம் 0க்கு 7ன்னு கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் அது நிறையா வருமானா இதை விட எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6 9ங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்ட்ராங்காக வரணுங்கிறது தான் என்னுடைய கணக்காக இருக்குது. இருக்கான்னு பாருங்கள். சரிங்களா? ஆல்மோஸ்ட் நம்ம கணக்காக தான் அவர் சொல்லுது. அதே மாதிரி 0க்கான வாய்ப்புகள் நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரணும். என்ன காரணம்னா 0ங்கிறது 2 போர்டுங்கிறது நமக்கு அதிகமான பலம் வாய்ந்த ஒரு நம்பராக இருக்குது. ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 21, அதே மாதிரி 16, இது அதிகமான பெண்டிங் நம்பர் வந்து 0வில் தான் இருக்குது. சரி, அது மாதிரி கண்டு வரோம். அதே போல் நமக்கு நாளைக்கு வரக்கூடிய நம்பர், ஆடக்கூடிய நம்பர்னா 5ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிறத என்னோடய கணக்கு. ப்ளஸ் இதை தாண்டி இப்போ வந்து 5 6 8 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். அதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர்னால் 9 நம்பர் கூட நமக்கு நாளைக்கு மேட்ச் ஆகலாம். 0 இதை விட சேர்த்து இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.